வணக்கம்.
வணக்கம்.
மகர ராசி நேயர்களுக்கு இந்த பதிவு. ஓம் செல்வ கணபதி பகவே சரணம். மகர ராசிக்கு தனஸ்தானத்தில் சனி பகவான், 3இல் ராகு, 4ஆம் இடத்தில் சந்திரனும் செவ்வாயும், பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு, புதன், சூரியன், சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் கேது. இது இந்த வார கிரக நிலைகள். குரு பார்வை கிடைத்துவிட்டது. சிக்கல்கள் இன்னும் தீரவில்லை என்று நிறைய பேர்களோட குறைகள். உத்திராட நட்சத்திரம் 2, 3 3ஆம் பாதம், திருவோணம் நட்சத்திரம், அடுத்து பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். அதாவது உத்திராடம் சூரிய தசையில் பிறந்தவர்கள், திருவோணம் சந்திர தசையில் பிறந்தவர்கள், அவிட்டம் செவ்வாய் தசையில் பிறந்தவர்கள். இந்த செவ்வாய் தசையில் பிறந்தால் அந்த வீட்டுக்கு யோகம் கிடைக்குமா என்றால், உங்கள் சுய ஜாதகத்தில் மகர ராசியில் செவ்வாய் உச்சம் பெற்றிருந்தால் அல்லது லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் விருச்சிக ராசியில் செவ்வாய் இருந்தால் வீடு யோகம் கிடைக்கும். பிறக்கும் பொழுதே சொந்த வீட்டில் பிறக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். அப்படி இல்லை என்றால் நீங்கள் தலையெடுத்து நீங்கள் சம்பாதிக்கும் பொழுது நிச்சயம் நிலம், வீடு, சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். உங்கள் ராசியில் குரு பகவான் நீச்சம், செவ்வாய் உச்சம். மகர அதாவது சனிக்கும் செவ்வாய்க்கும் ஆகவே ஆகாது. இருப்பினும் சனீஸ்வர பகவான் வீட்டில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றுள்ளார். அதனால் அதாவது செவ்வாய் தசையில் பிறந்தவர்கள் வீட்டில் இருந்தால் அடுத்து வரக்கூடிய ராகு தசை பணமழையை கொடுக்கும் மகர ராசிக்கு. வணக்கம் அண்ணா.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. மகர ராசிக்கான பதிவு தான் இப்போது பேச போகிறோம். இந்த மகர ராசி நேயர் ஒருவருக்கு ஒரு வீட்டு பஞ்சாயத்துக்காக இவர் கூட்டு போயிருக்காங்க. அந்த இடத்துல இவர் பேசி கொண்டு அதை கொஞ்சம் கிளியர் பண்ணியிருக்காரு. அதுக்கு பிறகு இவர் வீட்டில் வந்து படுத்த உடனே அந்த கெட்ட சக்தியெல்லாம் வந்து இவர் கனவாக வந்து இவரை வந்து ரொம்பவும் துன்புறுத்தி இரவெல்லாம் தூங்காமல் இருந்திருக்காரு. இதில் ஏதாவது அவங்க எங்களுக்கு கெடுதல் பண்ணிட்டாங்களான்னு சொல்லிட்டு இவர் கேட்குறாருங்க இந்த மகர ராசி நேயர்.
அது மகர ராசி நேயர் வந்து ஒரு வீட்டுக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு பஞ்சாயத்து போகும் பொழுது அங்கே வந்து ஏதோ அவங்களுக்குள்ளேயே பேசிட்டு இருக்காங்க. என்னுடைய சொந்தக்காரங்க செய்வினை பண்ணிட்டாங்க, மாந்திரிகம் பண்ணிட்டாங்கன்ட்டு. அப்படின்னும் போது அந்த வீட்டுக்கு போயிட்டு வந்த அன்று இரவு அந்த மகர ராசி நேயருக்கு இரவில் வந்து பாம்பு கழுத்தை சுற்றுவது போலாகவும், ஒரு முறை இல்லை இருமுறை இல்லை தண்ணி குடிச்சிட்டு மறுபடியும் படுத்து தூங்கினா கூட அதே போல் வந்து வாய் வழியாக பாம்பு வருவது போலவும் நிறைய கெட்ட கனவு வந்துட்டே இருக்குது. எனக்கு ஏதோ பயமாக இருக்குது. எனக்கு வந்து இதே நிலை நமக்கு தொடருமா அப்படின்ற பயமாக இருக்குது. இதுக்கு என்ன கடவுளை வழிபட வேண்டும் என்றால் லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். யோக லட்சுமி நரசிம்மரை வழிபட்டால் பயம் விலகும். ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்தால் உங்களுக்கு வந்து அந்த தைரியம் உண்டாகும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்காது. ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் என்று உறங்கும் பொழுதும் படுத்து தூங்கும் பொழுதும் ஒரு 11 முறை சொல்லுங்க. காலையில் எந்திரிக்கும் போது ஸ்ரீராம ஜெயம், ஓம் யோக லட்சுமி நரசிம்ம பகவே சரணம், அல்லது லட்சுமி நரசிம்மர் பகவானின் ஸ்லோகம் ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணம் ஜுவலந்தம் சர்வத்தோமுகம் நரசிம்மம் பீசனம் பத்திரம் மிருத்யும் மிருத்யும் நமாம் யகம் என்ற ஸ்லோகம் சொல்லி, அதை நீங்கள் தெரியலனா கூட லட்சுமி நரசிம்ம மந்திரம் ஸ்லோகம்னு சொல்லி நீங்கள் கூகுளில் தட்டினா அது வந்துடும். அது உங்களுக்கு எப்பப்பெல்லாம் பயம் வருதோ அதை சொன்னால் அது போயிடும். அடுத்த கொஸ்டின்.
அடுத்து மனுஷனுக்கு எப்பப்பெல்லாம் கஷ்டம்னு வரும்போது ஜோதிடத்து மேலே நாட்டம் வருது. சுகமாக இருக்கும்போது ஜோதிடர்களே கிண்டல் பண்ணுறாங்க. ஜோதிடம் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு இன்னும் இருக்கியப்பா நீ, இதை இந்த காலத்துக்கு இதெல்லாம் பார்க்கலாமான்றாங்க. நல்லா இருக்கும்போது கஷ்டம் வரும்போது அவங்களே பார்க்குறாங்க. இதற்கான தீர்வே ஜோதிடம் தருமா?
நிச்சயம். அதாவது ஜோதிடம் வந்து வழிகாட்டியாக உதவும். ஜோதிடம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் வீட்டில் சனி இருக்கார். ஏழரை சனியில் உங்கள் மகர ராசினியர்கள் பயணித்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஏழரை சனியில் வரும்போது போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனை, பண நெருக்கடி, கடன் தொல்லைகள், தேடி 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 வரும் சிக்கல்கள், இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் நிறைய வரும். இப்போது உங்களுக்கு வந்து சுகஸ்தானத்தில், மன்னிக்கவும், பூர்வ புண்ணியஸ்தானத்தில் 4 கிரகங்கள். இன்று இரவு சந்திரன் பெயர்ச்சாகிறார். 5 கிரகங்கள், 5 கிரகங்கள் சூரியன், சுக்கிரன், புதன், குரு, கூட சந்திரன், குரு சந்திர யோகம் நிறைய. அதாவது அங்கே பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஆட்சி. 5 அதாவது பதவி ஸ்தானத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் 5 கிரகங்கள் மிகப்பெரிய யோகங்களை கொடுக்கும். அந்த கிரகங்கள் வந்து தன்னுடைய ஏழாம் இடமாக, ஏழாம் பார்வையாக லாபஸ்தானத்தின் மீது பார்க்க போகிறது. தற்போது குரு பார்த்து கொண்டிருக்கிறார் லாபஸ்தானத்தை, ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார், பாக்கியஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். மகர ராசிக்காரர்களுக்கு உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய நல்ல நேரம் இது. இப்போ கஷ்டம்னு வரும்பொழுது தான் ஜோதிடம் பார்க்க போறோம்னா, ஜோதிடத்தை பார்த்தா எல்லாம் தெரிஞ்சிருமான்னா அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஜோதிடம் வந்து இப்போ டாக்டர்கிட்ட போயிட்டு உடம்பு சரியில்லை, எல்லாரும் போய் உங்கள் வீட்டு பக்கத்து வீடே டாக்டர் வீடாக இருக்கும். ஆனால் நீங்கள் போக மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு தேவையில்லை. உங்களுக்கு ஏதாவது ஒரு உடம்பு ஜுரம் வந்தாலோ இல்லை உடல் வயிறு பிரச்சனைகள் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் நீங்கள் அங்கே போய் அடிபட்டுச்சுன்னா போய் பார்க்க போகிறீங்க. அப்போது அந்த டாக்டர் வந்து ஸ்கேன் எடுத்து பார்த்து என்னென்ன இருக்கிறது என்று சொல்வார். அதே போல் ஜோதிடத்தில் இந்த ஜோதிடம் என்பதே 9 கிரகங்கள் 9 உறவுகள் மூலமாக 9 நபர்கள் மூலமாக பிரச்சனைகளை கொடுத்து சந்தோஷத்தையும் கொடுக்கும், பிரச்சனைகளை கொடுக்கும். அது உங்கள் ராசி கட்டத்தில் லக்னத்திலிருந்து எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்கிறதோ அதன்படி நடக்கும். தசா தசா புத்தி சொல்வார்கள், புரியல? அப்படி இருக்கும். அந்த 9 கிரகங்கள் வந்து உங்களுக்கு எங்க இருக்குதுன்னு தெரியாது. ஒரே 9, அதாவது நீங்க மகர ராசியாக இருந்து ஒவ்வொரு லக்னங்களாக மாறி மாறி எல்லாருக்கும் ஒரே லக்னம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நாளைக்கு 2 ஹவருக்கு ஒரு லக்னம் வரும். ஒரு நாளைக்கு 12 லக்னம் வரும். 12 லக்னம் மாறி மாறி வரும். 12 லக்னத்தை சேர்ந்த மகர ராசினியர்களுக்கு ஒவ்வொரு குணங்கள் இருக்கும். மகர ராசிக்காரங்களாம் ஒரே குணமா இருக்காது, மாறி மாறி வரும். அந்த லக்னத்திலிருந்து அந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்கு, லாபஸ்தானத்துல செவ்வாய் இருக்கா, உங்களுக்கு சொந்த வீடு யோகம், அரசாங்க வேலை கிடைக்கும். இல்லை உங்க ராசியில உச்சமா இருந்தா அரசாங்க வேலை கிடைக்கும். உறவுகள் மூலமாக நிறைய நன்மைகள் நடக்கும். ஏன்னா அதே வந்து இப்போ சனி 2ஆம் இடத்துல இருக்கார். சனி ஆட்சி பலம் பெற்று உள்ளார். சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். ஏழரை சனியின் தாக்கங்களை எல்லாம் ஏழரை சனியில் ஏற்பட்ட அவமானங்கள், அசிங்கங்கள், பண நெருக்கடிகள், கடன்கள், குடும்ப தகராறுகள், உங்களை வந்து பணி நீக்கம் செஞ்சிருப்பாங்க, இல்லை வேலை இல்லாமல் அவஸ்தைப்பட்டு இருப்பீங்க, தண்டல்காரர்கள் வந்து நெருங்கி நிற்பாங்க. அதெல்லாம் சரி பண்ணக்கூடிய இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். இப்போ எந்தெந்த கிரகங்கள் இருப்பதை தெரிந்து கொண்டு நாம் இப்பொழுது என்னுடைய ஜாதகத்தில் எனக்கு கிரகங்கள் எப்படி உள்ளது, அந்த ஒவ்வொரு கிரகங்கள் எனக்கு என்ன செய்யும், இரண்டாம் வீட்டில் இருந்தால் என்ன செய்யும், மூன்றாம் வீட்டில் இருந்தால் என்ன செய்யும், அது போன்ற 12 கட்டங்களில் கிரகங்கள் இருந்தால் என் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் இருக்கும், அது என்னென்ன கஷ்டங்களை கொடுக்க போகிறது, அந்தந்த கிரகங்கள், அந்தந்த கிரகங்களுக்கு எந்த கடவுளை வழிபட வேண்டும், கடவுளை வழிபட்ட பிறகு நாம் எப்படி நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும், எப்படி அந்த சிக்கலிலிருந்து விடுபட வேண்டும், இந்த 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 அதாவது ஒவ்வொரு கிரகங்களுக்கு உண்டான அந்த ஸ்தலம், அதாவது வலிமை பெற்ற ஸ்தலம், அந்த சக்தி வாய்ந்த ஸ்தலங்கள் எங்கு உள்ளது, அந்த கடவுளை கும்பிட்டா மட்டும் இந்த நம்முடைய கஷ்டங்கள் நீங்கிடுமா, இல்லை அதுக்கேற்றா போல் நம்மை நாம் மாற்றிக்கொள்ள முடியுமா அப்படின்னு பலவிதமான கொஸ்டினை நீங்கள் கேட்டால் இது அது மாதிரி இந்த உங்களுக்கு கொஸ்டின் கேட்க வரும். அப்படி கேட்டுட்டு எந்த பிரச்சனை எந்த கிரகத்தால் வந்தது, இந்த கிரகம் நம்ம நல்லா இருந்தோம், போன வருஷம் நல்லா இருந்தோம், இந்த வருஷம் திடீர்னு மாற்றம் அப்படியே கீழே தூக்கி போட்டுருச்சு நம்மள. ஏன்? அப்போ எந்த கிரகம் நமக்கு நல்ல ஸ்தானத்தில் இருந்தது, இப்போ எந்த கிரகம் நமக்கு பாவஸ்தானத்தில் இருக்கிறது, அதனால் நமக்கு பிரச்சனைகள் உள்ளது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் ஜோதிடம். அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு உண்டான கடவுளை கும்பிட்டுட்டு அதிகமாக வார்த்தைகளை பேசி ஒருவரை ஒருவர் காயப்படுத்தி கொள்ளாமல் வார்த்தைகள் மூலம் வாழ்க்கையை சிறப்பாகவும் சுபிட்சமாகவும் அழகாகவும் வைத்துக் கொள்ளலாம். வீட்டில் வந்து சந்தோஷமாக மனைவி கிட்டையும் பிள்ளைகள்கிட்டையும் எந்த ஒரு நபர், ஒரு தாயோ ஒரு மனைவியோ தன் பிள்ளைகளுடன் தன் கணவனுடன் எந்த அளவுக்கு அவங்க சந்தோஷமா வார்த்தைகளை பேசி ஒருவருக்கொருவர் அன்பை பரிமாறிக்கொள்ளும் பொழுது அங்கு பிரச்சனைகள் இருக்காது. பண பிரச்சனை இருந்தால் ஈஸியாக தீர்த்து விடலாம். ஆனால் மன பிரச்சனைன்னு ஒன்று இருக்குது. நிறைய பேர் வீட்டில் பணம் கொட்டி கிடக்குது. நான் பார்த்துருக்கேன், நான் நிறைய பேர்கிட்ட நான் சந்திச்சுட்டு வந்திருக்கேன். பணம் இருக்கவங்க ஓஹோன்னு அந்த வாழ்க்கை கடவுள் நமக்கு எதற்காக கொடுத்தார் பணத்தை, நம்ம இந்த பூமியில எதற்காக பிறந்திருக்கிறோம், நாம் எப்படி நம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும், யார் யாருக்கெல்லாம் இல்லாதவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகள் அன்னதானம் செய்ய வேண்டும் என்று நிறைய பணம் படைத்தவர்கள் தர்ம காரியங்கள் செய்கிறார்கள். அது உங்களுக்கு எல்லாமே தெரியும். இந்த வெயில் காலத்துல நான் பார்த்து இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் அன்னதானம் பண்ணாங்க. ஏன்னா நல்ல வசதி இருக்கவங்க, ஏன்னா அது ஒரு மிகப்பெரிய புண்ணியம். அப்படி வாழ்பவர்கள் உண்டு. ஆனால் ஒரு சிலர்கள் ஈகோ என்ற பிரச்சனை வைத்துக்கொண்டு கணவன் மனைவி வக்ரமாக ஒருவர் ஒருவர் மோதிக்கொண்டு, வார்த்தைகளால் மோதிக்கொண்டு, சட்டத்தால் மோதிக்கொண்டு, நீதிமன்றத்தால் மோதிக்கொண்டு வாழ்க்கை வாழ தெரியாமல் அந்த வாழ்க்கையை தவற விட்டுடுறாங்க. வாழ்க்கையை தவற விட்டுட்ட பிறகு எனக்கு நான் 20 வருஷமா நிறைய சம்பாதிச்சேங்க, இப்போ என்னால் எதுவுமே சேர்த்து வைக்க முடியலங்க, எல்லாம் செலவழிச்சிட்டோம்னா பணம் திரும்பி வராது. உங்க வாழ்க்கையில கிரகங்கள் பணம் கொடுப்பதற்காக எல்லோர் வாழ்க்கையிலும் இந்த பூமியில் பிறக்கக்கூடிய எல்லா அதாவது ஆண்களும் பெண்களும் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு யோகம் என்பதை இறைவன் கொடுப்பார். அந்த யோகம் வரும் பொழுது நாம் நிலம் வீடு வாங்கி பாதுகாப்பாக சேர்த்து வைத்து கொண்டால் கொஞ்சம் ஒரு 10-15 வருஷம் முதுமை வரும் பொழுது அந்த வீட்டு வாடகை வாங்கி நிம்மதியாக சந்தோஷமா வாழலாம். நிறைய பேர் அதை தவறி விட்டு விடுகிறார்கள். வாழ்க்கையை உணர மாட்டேன்றாங்க. சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு 15 நாள் கல்யாணம் ஆகி சண்டை போட்டு பிரிஞ்சவங்களை நான் பார்த்துருக்கேன். ஒரு 30 வருஷம் வாழ்ந்தவங்களாம் சண்டை போட்டுட்டு இன்னைக்கு வந்து எந்த ஸ்டேஜுக்கு வேணால் போகிறாங்க. வெளியே போய் காவல்துறையின் சகோதரர்களிடம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு அங்கே போய் அவங்க கேட்கக்கூடிய கேள்வியெல்லாம் கேட்டு அந்த அவமானத்தை கூட அவங்க சகிச்சுக்கிறாங்களே தவிர கணவன் மனைவி கிட்ட ஒத்து போமான்றாங்க. இதுதான் நிறைய கோர்ட்டில் வந்து குடும்ப நல கோர்ட்டில் வந்து நிறைய கேஸ்கள் இருக்குது. அது இதுக்கு வந்து அவங்களாம் திருந்தினாதான் முடியுமே தவிர ஒருவர் தலையெழுத்தை யாராலும் மாற்றிவிட முடியாது. ஜாதகத்தை பார்த்து ஜாதகத்தில் உள்ள தெய்வங்களை வழிபட்டு நம் முயற்சிகளை செய்து வந்தால் உடம்பு சரியில்லைன்னா அந்த உடம்பு சரியாததுக்கு நம்ம ஜோதிடத்தில், இந்து மத ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்குன்னு கடவுள் இருக்கார், அதுக்குன்னு கடவுள் தான் ஆஞ்சநேயர் பகவான், தன்வந்திரி பெருமாள், மற்ற எல்லா முருகப்பெருமான்கிட்ட போனால் எல்லாமே பழனி முருகப்பெருமான்கிட்ட போட்டிங்கன்னா அங்கே நவபாசனத்தில் செய்யப்பட்ட சிலை அது. அந்த சிலையை வழிபட்டு அந்த விபூதியோ இல்லை பாலோ ஏதோ கொடுத்தாங்கன்னா அதை சாப்பிடும் பொழுது தோஷங்கள் விலகும், நோய்கள் விலகும், குறைகள் நீங்கும். இது போல் நம்ம இதில் வந்து எல்லாமே இருக்குது. நம்ம அதெல்லாம் பின்பற்றதில்லை. எடுத்த உடனே நீயா நானா அப்படியே உக்ரோசத்தை நான் தான் பெரிய ஆளுன்னா யாருமே அங்கே வந்து வாழ்க்கையில் எதையுமே அங்கே வேணா உங்களுக்கு முன்னாடி வேணால் நடிப்பாங்களே தவிர பின்னாடி வந்து பைத்தியக்காரன்னுவாங்க நம்மளை. அதனால் வந்து இப்போ வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நல்ல நேரம். ஒரே நேரத்தில் 5 பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சந்திர பகவானும் உள்ளார். மனோகாரகன் சந்திர பகவான் அவர் வந்து உங்களுக்கு வந்து நிறைய ஏழுக்குடையவன் உங்களுக்கு வந்து 5ஆம் இடத்தில் உச்சம் பெறப்போகிறார். இன்று இரவு சந்திரன் உச்சம். நிறைய உங்கள் புத்தி மூலமாக நிறைய நன்மைகள். சந்திரன் அன்னைக்கு, அன்னை என்றால் தாய், தாய் மூலமாக நன்மைகள், தாய் மூலமாக சொத்துக்கள், பிரிந்த மகன் பிள்ளைகள், அம்மா, ஒரு குடும்பம் பிரிஞ்சு அப்பா அம்மா விட்டு பிரிஞ்சிருந்தா இப்போ சேரக்கூடிய நேரம். குருவும் சந்திரனும் சேர்ந்திருக்கும் போது குரு சந்திர யோகம் உண்டு, நிறைய நன்மைகள். குருவும் சந்திரனும் புதனும் சூரியனும் சுக்கிரனும் ஒரே பார்வையாக ஏழாம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்கிறார். இது போன்ற கிரக அமைப்புகள் மீண்டும் அமைய வேண்டும் என்றால் 12 வருடங்கள் காத்திருக்க வேண்டும். அற்புதமான நிலை. மகர ராசி கஷ்டம் இருக்கும், கடன் இருக்கும், எல்லாமே இருக்கும். அந்த கடனை மாற்றி அமைக்க எனக்கு வழியை காட்டு சொல்லி தெய்வத்தை வழிபடுங்க, நல்லது நடக்கும். அடுத்த கொஸ்டின்.
அடுத்து இந்த மகர ராசி மகர லக்னம் இந்த நேயருக்கு 4, 11 இந்த இடத்துக்கான அதிபதி வந்து செவ்வாய் பகவான் ஆகிறாருங்க. இவர் இடம், வீடு, வாகனம் மற்றும் பூமி இதுக்கு காரகத்துவம் அது செவ்வாய் பகவான் பெற்றிருக்காரு. இவர் வந்து சகோதர ஸ்தானத்துக்கு ரத்தம் இதுக்கெல்லாம் அவர் அமைஞ்சிருக்கு.
சகோதரஸ்தானம், உடம்புல ஒரு ரத்தம்.
இந்த செவ்வாய் பகவான் வந்து மகர லக்னம் மகர ராசிக்கு 7ஆம் வீடான கடகத்தில் நீச்சம் பெற்றா இவங்களுடைய இடம் வீடு வாகனத்துலாம் கஷ்டம் கிடைக்குமா, இல்லை மூத்த சகோதரத்தால் லாபம் கிடைக்குமா, நஷ்டம் கிடைக்குமா? ப்ளஸ் வந்து கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மனைவியால் தொல்லைகள் இவர்களுக்கு வருமா? இது எந்த பலன் நம்ம எடுக்கலாங்க?
ஏழாம் இடத்துல வந்தால் செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம், செவ்வாய் நீச்சம். நீங்கள் சொந்த வீடு இருந்தால் கூட அந்த சொந்த வீட்டு மூலமாக பிரச்சனை இருக்கும். அந்த வீட்டில் வாடகைக்கு வந்தவன் உங்கள் மேலே கேஸை போட்டு நான் காலி பண்ண மாட்டேன்னுவான். நான் 10 வருஷம் ஆயிடுச்சு, 15 வருஷம் ஆயிடுச்சு, எனக்கே சொந்தம்னுவான். இல்லை அந்த வீடு கட்டும் பொழுது ஏதாவது சரியாக கட்டாமல் அது ஏதாவது ஒரு பிரச்சனைகள், வில்லங்கங்கள், இல்லை பாதி கட்டும் போதே நின்று போயிருக்கும் செவ்வாய் நீச்சமாக இருந்தால், அல்லது வீடு மூலமாக சில நீதிமன்ற வழக்குகள் இருக்கும். அவையெல்லாம் தீர வேண்டும் என்றால் செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்று உள்ளார். நீச்சம் பெற்ற பகவானுக்கு வேற என்ன மாற்றி செவ்வாயை தூக்கி நம்ம மறுபடியும் மாற்றி வைக்க முடியாது. அது பிறக்கும் பொழுது எங்கே இருக்குதோ அதுதான் இருக்கணும். அந்த இடம் வலிமை பெற வேண்டும் என்றால் வழக்கத்தீஸ்வரர் கோயில் காஞ்சிபுரம், அல்லது உங்கள் வீட்டில் அருகாமையில் இருக்கக்கூடிய திருமுருகன் கோயிலோ இல்லை சிவபெருமான் கோயிலோ அல்ல அன்னை வடிவங்கள் சக்தி வடிவங்கள் கோயிலில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு செவ்வாய்க்கிழமை அன்று ஆரஞ்சு நிற வஸ்திரம், முழு தோரை பருப்பு, செவ்வாய் நவகிரகத்தில் செவ்வாய்க்குரிய தானியம் அதை அவர் பாதத்தில் வைத்து அரளிப்பூ வைத்து அர்ச்சனை செய்து மாதம் ஒரு முறை செவ்வாய்க்கிழமை, அது மாதம் 4 வாரங்கள் வரும், எந்த செவ்வாய்க்கிழமை என்றாலும் பரவாயில்ல, தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து எனக்கு இந்த ஆக்டிவேட் பண்ணுறாங்க நிறைய பேர் சொல்லுவாங்க. எந்த கிரகத்தையும் எது யாராலும் ஒன்றும் தொடக்கூட முடியாது, புரியல. ஆனால் ஆக்டிவேட் பண்ணுறது வந்து அதாவது சக்தி கம்மியாக இருக்குது, அந்த பகவான்கிட்ட போய் சக்தியை நாம் மீண்டும் பெறலாம். இறைவன் பாதத்தை தொட்டு அவருக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு 4 பேருக்கு ஒரு அன்னதானம் செய்வதன் மூலமாக கடவுள் நமக்கு வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு எதிரியாக இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட போய் சமாதானம் ஆகி அப்படியே வளைஞ்சு குத்து போனால் சரி நம்மால் பரவாயில்ல, சரி போ, உன் மேலே இருக்க கோவம் நீங்கிடும், கோவம் நீங்கி முடிஞ்சால் உதவி பண்ணுவாங்க. அதே போல தான் கிரகங்களும் உங்களுக்கு உதவி செய்யும், அந்த சக்தியை கொடுக்கும். தொடர்ந்து மாதம் ஒரு முறை நீங்கள் செல்ல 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 செவ்வாய் நீச்சம் பெற்ற செவ்வாய் அது உச்சம் பெற்றால் என்ன நன்மைகள் தருமோ அதை செய்யும். ஓகேங்களா?
நல்ல பதில்.
அதே சமயம் சகோதரஸ்தாரர்கள் மூலம் சகோதரர்கள் மூலமாக பிரச்சனைகள் இருந்தால் அவையும் நீங்கும். அண்ணன் சொன்னாரு, அதாவது 7ஆம் இடத்துல இருந்தா மனைவி ஸ்தானம் கலத்திர ஸ்தானம் ஆச்சேன்ட்டு பிரச்சனைகள் வரும். அதே போல உங்களுக்கும் 7ஆம் இடத்துல செவ்வாய், அதாவது நீங்கள் ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு ஏழில் செவ்வாய் இருந்தால் நீங்கள் திருமணம் செய்யும் பொழுது அது மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகி நன்மையே செய்யும். முருகப்பெருமான் வழிபாடு அவசியம். முருகன் தான் செவ்வாய்க்கு அதிபதி. முருகனை வழிபட்டால் எல்லா தோஷங்களும், புத்திர தோஷங்களும் திருமண தோஷங்களும் நீங்கும், வாழ்க்கையில் நலம் பெறலாம். அடுத்த கொஸ்டின்.
குரு தசையில் கேது புக்தி நடந்தா மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் சார்? குரு தசையில கேது புக்தி நடந்தா
மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானாதிபதி குரு பகவான். அவரே மூன்று தைரியஸ்தானாதிபதியும் அவர்தான். அவர் மகர ராசிக்காரர்களுக்கு குரு தசை அந்த அளவுக்கு சாதகமாக இருக்காது. பாதி வேலை செய்யும், பாதி வேலை செய்யாது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வேலை செய்யும், செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துரும். இல்லை ஃபர்ஸ்ட் ஹாஃப் நிறைய கஷ்டத்தை கொடுத்துட்டு செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் மேலே கீழே அப்படி தான் போகும். அப்போது குரு பகவான் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி, அதே சமயம் நவகிரகத்தில் ஒரே நேரத்தில் கேது பகவானுக்கும் குருவும் குரு தசையில கேது, குரு பகவான் கேதுவை பார்த்தால் அது கோடீஸ்வர யோகம்.
குரு தசையில் கேது புக்தி,
ஆனால் குரு தசையில் கேது புத்தி வந்தா, அதாவது ஏதாவது பணம் இல்லை, புத்திரகாரகன் குரு பகவான், குழந்தைக்காரகன் குரு பகவான், குழந்தைகள் மூலம் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள். இது பார்க்குறவங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் யாருக்காவது குரு தசையில் கேது நடந்தால் அது உங்களுக்கு புரிய வரும். அல்லது பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யவில்லை, அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கு குரு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்ய வேண்டும். அதே சமயம் முதல்ல விநாயகர் பெருமானுக்கு, கேது என்றால் விநாயகர் பெருமான், விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் வெல்லம், இல்லாட்டி ஒரு கருப்பு எள்ளும் வெல்லமும் சேர்ந்த மோதகம் லட்டு, அதை வைத்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்யும் பொழுது அந்த கேது தோஷம் விலகி யோகமாக வரும். வாழ்க்கையில் எல்லா சுபிட்சமும் உண்டாகும்.
அனைத்து. இது கடைசியில் ஒரே ஒரு சின்ன கேள்விங்க. இது இந்த ராசி நாயகர்களுக்கு குழந்தை பாக்கியம் 3 வருஷமா இல்லைன்றாரு ஒரு நேயர். அவங்களுக்கு இந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு என்ன வழின்னு ஒரு எந்த பரிகாரத்தை சொல்ல போறீங்க?
குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் குழந்தை வந்து அன்னை வடிவம் அந்த அந்த அதாவது அங்காளம்மன், அது ஒரு சில கோயிலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அம்மன் கையில் வந்து குழந்தை இருக்கும். அந்த அம்மனை நீங்கள் வழிபடும் போது குழந்தை தோஷம் உண்டாகும். மன்னிக்கவும், குழந்தை தோஷம் நீங்கி புத்திர பாக்கியம் உண்டாகும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வியாழக்கிழமை காலைல 6 to 7 அவருக்கு வந்து நவதானியங்களில் குரு பகவானுக்கு உரிய கொண்டக்கடலையும், கொண்டக்கடலை வந்து தண்ணியில் ஊற போட்டு மாலையாக போட்டு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி தீபம் ஏற்றி கிட்டத்தட்ட ஒரு 6 இல்லாட்டி 9 அநாத குழந்தைகளுக்கு வயிறார அவர்கள் பிடித்து அவங்கள கூப்பிட்டு உங்களுக்கு என்ன சாப்பிட்றீங்க கேட்டு அந்த உணவை வாங்கி கொடுங்க. மாதத்துக்கு ஒரு முறை கொடுங்க. இந்த 9 மாதம் செய்யுங்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மே ஸ்ரீ குருவே நமக அல்லது குரு பகவானே சரணம். இது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் வழிபடுவதன் மூலமாக குழந்தை பாக்கியம் பெறலாம். அதே சமயம் இப்பொழுது குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொன்னால் நிறைய விஞ்ஞானம் அறிவியல் வந்து முன்னேறி இருக்கு. அதனால நல்ல மருத்துவரை, குழந்தை மருத்துவரை கண்டு அவர்களிடம் நீங்கள் சரியான சிகிச்சை எடுத்துக்கொண்டு இந்த கடவுளையும் வழிபட்டு வந்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் நீங்கும். மகர ராசினியர்களுக்கு அதாவது சிக்கல்கள் நீங்கும். சிக்கல்கள் எந்த ரூபத்திலேயாவது வரும். யார் ரூபத்திலேயா வரும், மனைவி ரூபத்தில் வரும், கணவன் ரூபத்தில் வரும், நண்பர்கள் ரூபத்தில் வரும், வேலை செய்கிற இடத்துல ரூபத்தில் வரும். ரோட்டில் போகும்போது தேவையில்லாமல் ஒருத்தர் இடிச்சிட்டு அங்கே ஒரு பிரச்சனை வந்து அங்கே போலீஸ் ஸ்டேஷன் எப்படியாவது வரும். அந்த சிக்கல்கள் வராமல் இருக்க வார்த்தைகளை நயப்படுத்தி அந்த வார்த்தைகளுக்குள் அன்பை விதைத்து பேச கற்றுக்கொண்டால் நிச்சயம் சிக்கல்கள் நீங்கும். இப்போ ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான சுபிட்சமான நேரம் இந்த நேரம். மகராசியர்களுக்கு உங்கள் தேவைகள் என்னவோ, மாணவர்களுக்கு வெற்றி பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம், குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய நல்ல நேரம். அடுத்து திருமணம் ஆகாதவர்கள் திருமண பாக்கியம், வேலை வாய்ப்பு உண்டாகும், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வீடு கிரகப்பிரவேசம் என்று பல நன்மைகள் நடக்கக்கூடிய கிரக அமைப்புகள் உள்ளது. நீங்கள் எந்த நிலையில் உள்ளீர்கள் என்று உங்களுக்கு தான் தெரியும். எல்லாருமே கிரகப்பிரவேசம் பண்ண முடியாது. உங்கள் சுய ஜாதகத்தின் தசா புத்திகள் அடிப்படையில் இறைவனை வழிபட்டு இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு, எல்லாரும் பறக்கும் பொழுதே பணக்காரராக யாரும் பிறக்கிறது இல்லை. எவ்வளோ பேர் இன்றைக்கி இருக்க பணக்காரர்கள் ஒரு 100க்கு ஒரு 70% பார்த்தீங்கன்னா ஏழையாக பிறந்து உயர்ந்தவங்க தான். அது பேரை வரிசையாக என்னால் சொல்ல முடியும். புரியல? அது மாதிரி நம்மளும் நினச்சா கண்டிப்பாக அந்த நிலைக்கு அடையலாம். உடல் ஆரோக்கியம் பெற தன்வந்திரி பெருமாளை வழிபடுங்கள், ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள். எல்லா செல்வங்களும் எல்லா ஐஸ்வர்யங்களும் மகர ராசிக்கு உண்டாகட்டும். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாயம்.
அனைத்து மகர ராசி நேயர்களுக்கும் வாழ்வில் சிக்கல்கள் நீர சிக்கல் சிங்காரவேலன் இந்த முருகப்பெருமானுடைய அருட்கடாட்சம் இவர்களுக்கு கிடைக்கட்டும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.